அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்,
அண்ணா உங்களோட பேர் அப்புறம் நம்ம எந்த ஏரியாவில் இருக்கோம் சொல்லுங்கள்.
என் பேர் பார்த்தீங்கன்னா ஜெயராஜ். நாம் இருக்கிறது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கோம்.
சரிங்கண்ணா. இப்போ நம்ம பின்னாடி ஒரு ஷெட்டு பார்த்துட்டு இருக்கோம்.
ம் இந்த செட்டு பார்த்தீங்கன்னா கருப்பாடு, அதாவது சேலம் கருப்பாடு, செம்பரி ஆடுகள்லாம் வளர்த்துவாங்க பார்த்தீங்களா, அதுக்காக இந்த செட்டு போட்டிருக்காங்க.
எதுக்காக இந்த ஷெட்டு அமைச்சிருக்காங்கண்ணா? ம் ம் ஆ எந்த என்ன மெட்டீரியல் பயன்படுத்தி அமைச்சிருக்காங்கண்ணா?
இது பேனல் சீட்டு பயன்படுத்தியிருக்காங்க.
சரி சரிண்ணா.
ம் இது பேனல் சீட்டுனா அதாவது தகர சீட்டு சிமெண்ட் சீட்டுக்கு மாற்று, அதாவது குறுகிய ஒரு கொஞ்சம் செலவுக்குள்ளே குறைஞ்ச செலவுக்குள்ளே ஒரு பண்ண அமைக்கணும்னா நம்ம பேனல் சீட்டுன்னு ஒன்று புதுசாக அறிமுகப்படுத்தியிருக்கோம்.
பேனல் ஷீட்னா என்னென்ன, அதை பற்றி ஃபஸ்ட்டு கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கண்ணா. ம் சரி சரிங்கண்ணா.
ம்
இப்போ இது வந்து எப்படி கிலோ கணக்கில் வருங்களா, எப்படி வருது?
இது கிலோ கணக்கு தான்.
சரிண்ணா. கிலோ எவ்வளோன்னு அடிப்படையில் கொடுப்பீங்க?
அதாவது இது நாலு அடி சீட்டு, லென்த்து பார்த்தீங்கன்னா முப்பது அடிக்கு மேலேயே வாங்கிக்கலாம்.
ஓகேண்ணா. ம் சரிண்ணா.
இது பார்த்தீங்கன்னா கிலோ இரநூறுபா.
இப்போ இது எத்தனை அடியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுண்ணா நமக்கு நீளம் அகலம்?
ஹைட்டு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்ச ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அடி, ரெண்டே கால் அடி, மூணே கால் அடி, டூ நாலு அடி இருக்குது.
ஓகேண்ணா. ம் சரிங்கண்ணா. இப்போ இது வந்து எல்லா ஊர்களுக்கும் அனுப்புறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்களா?
ம் கண்டிப்பாக தமிழ்நாடு ஃபுல்லாகவே பண்ணுறோம்.
ம்
Mettur super service courier office எங்கே இருக்கோ அங்கே தமிழ்நாடு ஃபுல்லாகவே கொரியர் பண்ணுறோம்.
சரிங்கண்ணா. இப்போ இந்த ஷீட்டை பயன்படுத்தி என்னென்ன அப்ளிகேஷன், அதாவது என்னென்ன இடத்துல வந்து பயன்படுத்தலாம், அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கண்ணா.
அதாவது குறைஞ்ச முதலீட்டில் ஒரு பண்ணை அமைக்கிறதா இருந்தாலும் போட்டுக்கலாம்.
ம்
ரோட்டோரமாக வந்து ஒரு காய்கறி கடை, நம்ம வந்து குறைஞ்சமாக ஒரு தோட்டத்தில் ஒரு சின்ன செட்டு, தற்காலிகமாக ஒரு கடை ரோட்டோரமாக போடணும் அப்படின்னாலும் இந்த பேனல் ஷீட் வச்சு பயன்படுத்திக்கலாம்.
ம் ம் ம்
ஒரு குறைஞ்ச இடத்துல குறைஞ்ச முதலீட்டில் போட்டுக்கலாம்.
முதலீட்டில் பண்ண. ம்
அது ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு யூஸ் பண்ணிட்டு நம்ம எடுத்துக்கிறதுனால வேறு இடத்துல யூஸ் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்.
சரிங்கண்ணா. இப்போ இது வந்து தோராயமாக இதோட லைஃப் எவ்வளோ வருடம் வரையும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு?
அது குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா எட்டு அடி சீட்டு, அதாவது zero point four thickness, zero point seven இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் பத்து வருஷம் வரும்.
ம் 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 பத்து வருஷத்துக்கான.
ம்
இப்போ இந்த மா இது வந்து என்ன மாடலில் அமைச்சிருக்காங்க? பொதுவாக பேனல் ஷீட்டை எந்த மாடலில் அமைச்சா வந்து லைஃப் நல்லாயிருக்கும்?
பேனல் சீட்டுன்னா நீங்கள் ஒன் சைட் டேப்பராக போடக்கூடாது, கூரை டைப்பாக இருக்கணும்.
ம் ம்
அதாவது நீங்கள் போடுற மெத்தேடுன்னு பார்த்தீங்கன்னா அறுபது அடி எழுபது அடி சாய்வில் போடணும்.
ஓகே.
ம்
அந்த மாதிரி போடும்போது நமக்கு என்ன?
எவ்வளோ காற்றடிச்சாலும் தூக்காது, மழை பெஞ்சாலும் கிளியாது.
ம் ம்
அதாவது எவ்வளோ பெரிய காற்றடிச்சாலும் தூக்காது. இப்போ பேனல் ஷீட்டுங்கிறது கொஞ்சம் லேசாக திக்னஸ் கம்மியாக இருக்கிறதுனால காற்றடிச்சா தூ தூக்கிறோம் பயந்துக்கிறவங்க இப்படி இந்த சைடு நல்லா நல்ல டேப்பராக ஒரு அறுபது அடி எழுபது அடி கோணத்தில் போட்டால் கண்டிப்பாக எவ்வளோ பெரிய காற்றடிச்சாலும் தூக்காது.
ஓகே ஓகே. ம் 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 சரிங்க. இப்போ இது வெயில் காலங்களில் எப்படி இருக்கும்?
வெயிலில் பார்த்தீங்கன்னா தகர சீட்டு சிமெண்ட் சீட்டுக்கு தகர சீட்டு சிமெண்ட் சீட்டை விட வெப்பம் கொஞ்சம் குறைவாக வரும்.
ம்
ம்
கொஞ்சம் அதிகம். சரிங்க. இப்போ இந்த மாதிரியான வீடியோக்கள் நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பாங்க விவசாயிகள்.
ம்
இப்போ இந்த மாதிரியான பேனல் ஷீட்டு தேவைப்படுதுன்னு நினைக்கிறவங்க நம்மளை எப்படி தொடர்பு கொள்ளணும், எப்படி அம அனுப்பி வைப்பீங்க?
ம் அதாவது பேனல் சீட்டு வேணுங்கிறவங்க டிஸ்பிளேவில் இருக்கிற நம்பர் போயிட்டுருக்கோம், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
ம் ம்
தமிழ்நாடு ஃபுல்லாகவே கொரியர் பண்ணுறோம்.
ம்
இருபது கிலோவுக்கு மேலே வாங்கிட்டீங்கன்னா ஃப்ரீ டெலிவரி தான்.
ம்
இருபது கிலோவுக்கு உள்ளனா நீங்கள் மேட்டூர் சூப்பர் சர்வீஸ் கொரியர் ஆஃபீஸில் இப்போ பேமெண்ட்டு கட்டி வாங்கிக்கணும், கொரியர் சார்ஜ் கட்டி வாங்கிக்கணும்.
ம் ம் ம்
அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ வாங்கினாலும் ஃப்ரீ டெலிவரி தான்.
சரிங்கண்ணா.
ம்
ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தீங்க இந்த பேனல் ஷீட்டை பற்றி, இதை என்ன எதுக்கு பயன்படுத்தலாம், எப்படி பயன்படுத்தணும்னு.
ம் ம் நன்றி, வணக்கம்.
ஸோ உங்களோட நேரத்துக்கு மிக்க நன்றிங்க.
நம்ம ஜெய்தமிழா தொடர்பு கொள்றீங்க காலையில் ஒம்பது மணிலேருந்து ஈவினிங் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிக்குள்ளே தொடர்பு கொள்ளுங்க. நேரில் வரவங்க ஒம்பது டு அஞ்சுக்குள்ளே வாங்க. அப்படி நீங்கள் ஒம்பது டு அஞ்சுக்கு மேலே கால் பண்ணீங்க அப்படின்னா நாங்கள் மறுநாள் காலையில் ஒம்பது டு அஞ்சுக்குள்ளே கால் பண்ணி பேசிடுவோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆதரவு அளித்த அனைவருக்கும் நன்றி.